தர்மபுரி சோகத்தூர் ஊராட்சி அமானி ரெட்டிஅள்ளி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை நடைபெற்றது. தர்மபுரி அருகே அமானி ரெட்டிஅள்ளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. விழாவையொட்டி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மற்றும் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரகம் பரிவாரம் ஓட்டி சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு பன்னிரண்டு வகையான பொருட்களை கொண்டு பால், தயிர், இளநீர், தண்ணீர், தேன், விபூதி உள்ளிட்ட திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் உபகார பூஜைகளும் அலங்கார சேவைகளும் நடைபெற்றது. மேலும் மகா தீபாராதனை நடைபெற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மண்டல பூஜை விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தருமபுரி சோகத்தூர் ஊராட்சி அமானி ரெட்டிஅள்ளி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை நடைபெற்றது. தர்மபுரி அருகே அமானி ரெட்டிஅள்ளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. விழாவையொட்டி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மற்றும் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரகம் பரிவாரம் ஓட்டி சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு பன்னிரண்டு வகையான பொருட்களை கொண்டு பால், தயிர், இளநீர், தண்ணீர், தேன், விபூதி உள்ளிட்ட திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் உபகார பூஜைகளும் அலங்கார சேவைகளும் நடைபெற்றது. மேலும் மகா தீபாராதனை நடைபெற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மண்டல பூஜை விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
ஓகே சாமி. ஆ அப்படியே தீபாவளி காமிக்க சொல்லுங்கள் எங்களை இங்கே வந்து.
தர்மபுரி சோகத்தூர் ஊராட்சி அமானி ரெட்டிஅள்ளி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் mandala bhojai நடைபெற்றது. தர்மபுரி அருகே அமானி ரெட்டிஅள்ளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. விழாவையொட்டி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மற்றும் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரகம் பரிவாரம் ஓட்டி சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு பன்னிரண்டு வகையான பொருட்களை கொண்டு பால், தயிர், இளநீர், தண்ணீர், தேன், விபூதி உள்ளிட்ட திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் உபகார பூஜைகளும் அலங்கார சேவைகளும் நடைபெற்றது. மேலும் மகா தீபாராதனை நடைபெற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மண்டல பூஜை விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தர்மபுரி சோகத்தூர் ஊராட்சி அமானி ரெட்டிஅள்ளி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் mandala bhojai நடைபெற்றது. தர்மபுரி அருகே அமானி ரெட்டிஅள்ளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. விழாவையொட்டி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மற்றும் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரகம் பரிவாரம் ஓட்டி சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு பன்னிரண்டு வகையான பொருட்களை கொண்டு பால், தயிர், இளநீர், தண்ணீர், தேன், விபூதி உள்ளிட்ட திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் உபகார பூஜைகளும் அலங்கார சேவைகளும் நடைபெற்றது. மேலும் மகா தீபாராதனை நடைபெற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மண்டல பூஜை விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தர்மபுரி சோகத்தூர் ஊராட்சி அமானி ரெட்டிஅள்ளி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை நடைபெற்றது. தர்மபுரி அருகே அமானி ரெட்டிஅள்ளி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் மண்டல பூஜை விழா நடைபெற்றது. விழாவையொட்டி ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மற்றும் கோவில் வளாகத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, நவகிரகம் பரிவாரம் ஓட்டி சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு பன்னிரண்டு வகையான பொருட்களை கொண்டு பால், தயிர், இளநீர், தண்ணீர், தேன், விபூதி உள்ளிட்ட திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் உபகார பூஜைகளும் அலங்கார சேவைகளும் நடைபெற்றது. மேலும் மகா தீபாராதனை நடைபெற்ற நிலையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மண்டல பூஜை விழாவையொட்டி பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.